கோவலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடியிருக்க உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
Hello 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 hello. கோவல் வந்துட்டேன், குத்து ஆட வந்துட்டேன், குடியிருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். கோவல் வந்துட்டேன், குத்து ஆட வந்துட்டேன், குடியிருக்கு உங்களுக்கெல்லாம்.
கூடியிருக்க உங்களுக்கு வணக்கம் தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலம் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தகால் இழிக்காதீங்க,
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலம் நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பதறாம பண்புடனே உட்காருங்க உட்காருங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பதறாம பண்புடனே உட்காருங்க.
கொஞ்சம் பண்புடனே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இப்ப வந்தியலா, இதுக்கு முன்னாடி வந்தியலா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்ப வந்தியலா, இதுக்கு முன்னாடி வந்தியலா? எங்களோட நாடக பக்கம் ஓடோடிதான் வந்தியலா?
இங்க பக்கம் வந்தீங்களா?
எங்களோட நாடக பக்கம் ஓடோடிதான் வந்தியலா? கோமல் வந்துட்டேன், குத்து ஆட வந்துட்டேன், குடியிருக்கு உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டேன். அப்பப்பா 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 அப்பப்பா. அருமை இல்ல பெருமை இல்ல அத்தமார்களே, ஆறு வார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
அருமையில பெருமையில ஐயாமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நீ பாட்டுங்களே.
அருமை இல்ல பெருமை இல்ல அத்தமார்களே, உங்க ஆறு வார பேச்சுக்களை நிப்பாட்டுங்க. ஆத்தா மார்களே,
பெருமையில ஆத்தா மார்களே,
அப்புச்சி மார்களே,
பாட்டி மார்களே,
சின்னத்தா ஆகலையே அத்தாச்சி ஆர்களே. அருமை இல்ல பெருமை இல்ல அத்தமார்களே, கொஞ்சம் ஆறு வார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. சினிமா பார்க்கும் கண்ணோட்டத்தை பார்க்க கூடாது, சிட்டெடுத்து நாடகத்தை கேட்க கூடாது.
சினிமா பார்க்க கண்டுடனே பார்க்க கூடாது, சிட்டி அடிச்சு நாடகத்தை கெடுக்க கூடாது.
சினிமா பார்க்கும் கண்ணோட்டத்தை பார்க்க கூடாது, சிட்டெடுத்து நாடகத்தை கேட்க கூடாது. இந்த ஐப்பு என்பதெல்லாம் மாய வடிவமே.
வந்து போவதெல்லாம் மாய வடிவமே.
இங்க நல்லா இருக்கணும் நாடும் நேரு, நாட்டில் உள்ள ஏழைகளும் வாழும் நேரு. எங்க நல்லா இருக்கணும் நாடும் நேரு, நாட்டில் உள்ள ஏழைகளும் வாழும் நேரு. நல்லவங்க எல்லோரும் எங்க முன்னாலே, நல்லவங்க எல்லோரும் நம்ம முன்னாலே, முன்னாலே நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு.
நல்லவங்க எல்லோரும் நம்ம முன்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கண்ணு முன்னாலே.
வணக்கம் அந்த நமஸ்தே. லவ குஸ்கா அருமையான சாப்பாடு ஏற்பாடு. கூட்டம் கடுமையான கூட்டமா இருக்கு. அண்ணே முன்னால் வந்து உட்காருங்க, வாங்கண்ணே.
ஹலோ, பபூடாக வேடம் தாங்கி நடிக்கும் எம்பி கார்த்திக் ராஜா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகின்றது.
இன்னைக்கு தான் எனக்கு ஏத்த துண்டு, என் உருவத்துக்கு தக்கன.
ம்.
எங்களுக்கு முன்னாடி அணிவித்து பெருமைப்படுத்திய விழாக்குள்ளர்கள் சார்ந்து நன்றி அண்டி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றார். நான் வளர்த்த தம்பியெல்லாம் சந்தோஷமா இருக்கா? அடே ஆத்தி, இல்லை நம்மளை பார்க்க வந்த குரூப்பா எல்லாம் உங்க அத்தாச்சி டான்ஸு கௌதமியை பார்க்க வந்த குரூப்பு. என்னையெல்லாம் பார்க்கல அவங்களுக்கு கடுப்பா இருக்கு, என்னன்னா பொலியர் மாதிரி வந்து நிற்கிறேன் அப்படின்னு.
வேற
பொம்பளை பிள்ளைய கண்டா அந்த சந்தோஷமே வேறு. இப்பெல்லாம் நல்லா சந்தோஷமா சிரிப்பாங்க.
ஆ
அக்டோபர் 8ஆம் தேதிக்கு மேலதான் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பையில 9 மணிக்கு மேல அம்மா வயித்தே குத்துதுமா அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடம் போகாம இருக்கிற குரூப்லாம் இருக்கா நிறைய குரூப்பு. அதனால விடிகிற வர நாடகம் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். வளர்த்த தம்பியெல்லாம் விடிகிற வர இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். 12 மணிக்கு மேலே தெரியும் ரோட்டில் தவக்கால செத்து கிடக்க மாதிரி காலையே வரைச்சிருவிய. ஆனால் நம்ம ஊரில் வரைக்காத நம்பிக்கை இருக்கு. நாடகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பேருமார்ந்த பெரியவர்களே, பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே மற்றும் இந்த விழாவினை பெருமதிக்கும் விழா குழுவினர்களே மற்றும் இந்த நாடகத்திற்கான வருந்திருக்கின்ற வட்டார நாடக கலா ரசிகர் மக்களை, எதிர்கால இளைஞர்களே, இலட்சியம் தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, காலைகளுக்காக சென்று மாலையில் வீடு திரும்ப விவசாய மக்களே, அண்ணன் என்னைக்கு ஊருக்கு போவேன், தின்ன நமக்கும் திட்டமிட்டு கிடக்கும் திருட்டு கட்டைகளே, ஆமா, மற்றும் காதுவாருக்கு ஒண்டி கட்டையே தொண்டி கட்டையே மற்றும் வருகின்றுள்ள காவல்துறை ஐயர் அவர்களே, ஊர் பெரியோர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, இளைஞர்களே, இளைஞர்களே, மாணவர்களே, மாணவிகளை, குழந்தைகளை, குழந்தை செல்வங்களை மற்றும் வெளியிலிருந்து நாடகத்திற்கான வருந்திருக்கின்ற வட்டார நாடக கலா அரசியல் மக்களை அத்தனை அன்பர்களுக்கும் எங்களது சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் மனங்குளிர்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது நாடகம் ஆரம்பம் ஆரம்பம் ஆரம்பம்.
சரி, உன்ன மாதிரியே. அதுக்கு அம்மா தானா?
நம்மளும் நாடகம் நாடகம் சொன்னோம்னா அவங்களும் கேட்டு கேட்டு அழுத்து போயிடுவாங்க.
வேற
ஆரம்பம் சொன்னா ஏதோ புதுசா செய்ய போறாங்க, ஏதோ புதுசா செய்ய போறாங்க அப்படின்னு ரொம்ப ஆவலா எதிர்பார்ப்பாங்க.
எதை?
ஒண்ணு, இன்னொரு ஆரம்பம் நாடகம் ஆரம்பிக்கிறது.
சரி, எப்படி?
இன்னொரு ஆரம்பம் இருக்கு. நாங்க இப்ப பேச ஆரம்பிக்கிற ஆள்கிட்ட காலையில 5:30 மணி வரை ரம்பமா போட்டு அறுத்து குமிச்சிருவோம். நீங்க 5 நிமிஷம் பேசினா எங்களுக்கு எவ்வளவு ஆத்திரமா வருது. நாங்க விடியிற வர பேசுறோமே, அதெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா ஏன் என்ன செய்யறது, அட்வான்ஸை கொடுத்தமே வந்து தொலைஞ்சிட்டாங்களே அப்படின்னு பொறுமையா இருக்காங்க.
என்ன பண்றது
இன்னைக்கு அருமையான ரசிகர்கள், நீங்கள்லாம் முதலாளி, நாங்கள்லாம் தொழிலாளி. ஒரு ஒரு ஆள் 5000 6000 வரியை கொடுத்து நாடகம் வச்சிருக்கீங்க. நாடகம் வைக்கிற சின்ன விஷயம் இல்லை. நீங்க எவ்வளவு பொறுமையா இருக்கணும் அவ்வளவு பொறுமையா நாடகம் சிறுசிறப்புமா இருக்கும். ஆனால் நம்ம ஊருக்கு வந்த பிரச்சனை, எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல உள்ள தெய்வத்தை வணங்கினாத்த நினைச்ச காரியம் நிறைவேறும் என்பதை சொல்லி நம்ம ஊரில் வீட்டில் இருக்க அந்த தெய்வத்தை வணங்கி கலைப்பணியை தூங்குவோம். எங்க நாடா நோடிச்சு
அண்ணே?
நம்ம ஊரில் வீட்டில் இருக்கும் அந்த
பெட்டி அவுட்டர்ல இருக்கு பாருங்க. என்ன?
முத்தாளம்மனை வணங்கி கலைப்பணியை துவங்குவோம். என்ன வாலிம் எக்கவங்க.
குடும்பத்தோட கடல் அடிக்கு வருவோம் வருவோம். இந்த கூரைகள் எல்லாம் முத்தாளம்மன்ட்ட சொல்வோம். இந்த கூரைகள் எல்லாம் முத்தாளம்மன்ட்ட சொல்வோம். குடும்பத்தோட குடும்பத்தோட கடல் அடிக்கி வருவோம் வருவோம். குறைகள் எல்லாம் முத்தாளம்மன்ட்ட சொல்வோம். குறைகள் எல்லாம் முத்தாளம்மன்ட்ட சொல்வோம். காலோடு கஷ்டப்பட்டு நடப்போம்,
காலோடு கஷ்டப்பட்டு நடப்போம்,
காலோடு கஷ்டப்பட்டு நடப்போம். கவலை வந்தா முத்தாளம்மன நினைப்போம். கவலை வந்தா முத்தாளம்மன நினைப்போம்.
குடும்பத்தோட குடும்பத்தோட கோயிலுக்கு போவோம். நம்ம குறைகள் எல்லாம் முத்தாள் அம்மனிடம் சொல்வோம்.
பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம். பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம். எத்துக்கணும் செலுத்தி நாம மணி கட்டுவோம். பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம். எத்துக்கணும் செலுத்தி நாம மணி கட்டுவோம். அறிஞ்சவரும் புரிஞ்சவரும் முத்தாளம்மன் கையிலே,
பாடி வரும் முத்தாளம்மன் கையிலே.
அறிஞ்சவரும் புரிஞ்சவரும் முத்தாளம்மன் கையிலே. ஆனந்தமா இருப்பதெல்லாம் முத்தாளம்மன் கையிலே. ஆனந்தமா இருப்பதெல்லாம் முத்தாளம்மன் கையிலே.
குடும்பத்தோட குடும்பத்தோட கோயிலுக்கு போவோம். நம்ம குறைகள் எல்லாம் முத்தாளம்மனிடம் சொல்வோம்.
நேத்தையே திருவார் முத்தாள் அம்மந்தா, நேத்தையே திருவார் முத்தாள் அம்மந்தா. நிறைவேற்றி வைப்பதுமே முத்தாளம்மன்,
நிறைவேற்றி வைப்பதுமே முத்தாளம்மன் தான்.
நேத்தையே திருவார் முத்தாள் அம்மந்தா, நிறைவேற்றி வைப்பதுமே முத்தாளம்மன் தான். ஆட்டமாடி வாராளையா முத்தாளம்மன் தான்,
ஆட்டமாடி வாராளையா முத்தாளம்மன் தான்.
ஆட்டமாடி வாராளையா முத்தாள் அம்மன் தான். ஆதரிக்கும் தெய்வமுமே முத்தாளம்மன் தான். அழைத்துட்டு வந்ததுமே முத்தாளம்மன் தான். குடும்பத்தோட
குடும்பத்தோட குடும்பத்தோட கோயிலுக்கு போவோம். நம்ம குறைகள் எல்லாம் சாமி கிட்டே சொல்வோம்.
கருங்காலி கம்படுத்தா முத்தாள் அம்மந்தா, கருங்காலி கம்படுத்தா முத்தாள் அம்மந்தா. அந்த கருமங்களை முத்தாளம்மந்தா. கருங்காலி கம்பழுத்தா முத்தாள் அம்மந்தா, இந்த கருமங்களை தீர்த்திடுவார் முத்தாள் அம்மந்தா. ஆட்டமாடி வாராளையா முத்தாள் அம்மந்தா,
ஆட்டமாடி வாராளையா முத்தாளம்மன் தான்.
ஆட்டமாடி வாராளையா முத்தாள் அம்மந்தா. ஆதரிக்கும் தெய்வமுமே முத்தாள் அம்மந்தா, ஆதரிக்கும் தெய்வமுமே முத்தாள் அம்மன். நாங்க குடும்பத்தோட அடிக்கு வருவோம்,
ஆமா வருவோம்,
குறைகள் எல்லாம் முத்தாளம்மன் சொல்வோம், குறைகள் எல்லாம் முத்தாளம்மனே சொல்வோம்.
குறைகள் எல்லாம் முத்தாளம்மனே சொல்வோம்.
மலை மற்றும் இன்னகரத்திலும் குணகரமாய் விளங்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் முளைப்பாரி உற்சவ விழாவை முன்னிட்டு நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருக வருகு. குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை இரவு சரியாக 10 மணி அளவில் கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் தலைமை திரு காவல்துறை ஆய்வாளர் சார்.
காளீஸ்வரன் அவர்கள் மிருகவழியிலே மிருதங்கம் தபேலா டோலக் தவுள் செய்ப்பார்கள். நல்லா அடி, நல்லா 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 வாசிங்க. ஐயாரட்டு நாட்டுக்கட்டு ஐயாவோட ஏறு கூட்டு தை மாசம் ஊரை கூட்டு தஞ்சாவூர் மேலங்கள் பம்பாரமா சுத்தி வரும் பகலெல்லாம் வீடு வரும் செல்லமே என் செல்லமே செல்லமே என் தங்கமே தங்கமே பொய்யம்பேடு சரக்கு வண்டி பொய் சொல்ல மாட்டாளே. ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. தாக்கிட தாக்க திம்மி தாக்கிட தாக்க திம்மி தாக்கிட தாக்க திம் தாக்கிட தாக்க திம்.
பாலே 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 பாலே. இன்னைக்கு வந்து 17 மிருதங்கம், 17 மிருதங்கம் நம்ம ஊருக்கு.
17?
நீங்க ஒரு ஆளுங்கிட்ட என் தம்பி அப்படின்னா மிருதங்கம்.
சரி, அவங்க பண்றது நீ என்ன பண்ணிக்கிறது, எப்படி பண்ணிக்கிறது, என்னது?
அது ஸ்டைலு.
பாபா ஸ்டைலு. பாபா
பலே ரொம்ப தொப்பை அடிக்குதா?
தொப்பை அடிக்குதா?
தொப்பை அடிக்குதுங்கிறாங்களா? பலே அருமையா இசைத்த அன்பு மைத்திரர் யாரும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்படிதான் நல்லா சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா திருவிழா வைக்கிற எதுக்கு? எல்லாரும் ஒற்றுமையா இருந்து வரியை போட்டு கோயிலில் பொங்கலை வச்சு கிடா வெட்டி எல்லாரும் தண்ணியை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இங்கே நான் தான் சந்தோஷம். இந்த சிந்தனையிலே இருப்பாங்க. அருமையாக சேர்த்த அன்பு தம்பிக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆல்ரவுண்ட் மாஸ்டர் ஆர்கெஸ்ட்ரா பிளேயர் புதுகையைச் சேர்ந்த ஏ.கே. அருள் அவர்கள் வருக மண்ணிலே ஆல்ரவுண்ட் செய்வார்கள். தீம் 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 Don theme Don theme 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 theme.
பலே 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 அருமையா சித்த நல்லா கை தட்டி தான் உற்சாகப்படுத்தினாங்க. என்ன கை தட்டினாதான் ப்ரெஷர் குறையுதான். மனுஷன் படுத்தே இருந்தோம்னா இடுப்பை கிடக்கும், உட்காந்தே இருந்தோம்னா கால் மரம் மரம்னு இருக்கும். கையை அப்படி வச்சோம்னா கை மரம் மரம் ரத்தோட்டம் சீராக இருக்கிறதுக்கு தான் கை தட்ட சொல்றது. எதுக்கு ஊர்ல காப்பு கட்டி 8 நாளைக்கு அந்த முத்தாளம்மனுக்கு கும்மி ஓட்ட அப்படி அப்படியே தன்ன நானே தன்ன நானே தன்ன நானே நன் தன்னானே அப்படி ஆத்தா வர்றத பாருங்க, அசஞ்சு வர்றத பாருங்க, அப்படியே தன்ன நானே அப்படி நல்லா சந்தோஷமா கைதட்டி உற்சாகப்படுத்த அருமையாக இசைத்து அன்பு நாள் சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தாயும் தந்தையுமாய் விளங்கக்கூடிய தாளம் புதுகை பார்த்திபன் அவர்கள் விளங்குமலை தாளம் செய்ப்பார்.
அப்புறம்
பாலை அருமையாக இசை இசை சக்கரத்தை செஞ்சாலும் நன்றி. சீன் அமைப்பு பார்த்திபன் சீன் அமைப்பு என்னோ சீனு தூக்கில தொங்குற மாதிரி தொங்குது.
கட்டுரை கேட்ட கொக்கி சரியா இல்லை, என்ன பண்றது? அப்படிதான் கட்ட முடியும்.
அருமையாக இசைத்த அன்புலகங்கள் சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் எங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு, அருமையான சாப்பாடு, சைவத்துக்கு சைவம் அசைவத்துக்கு அசைவம், ரொம்ப சிறப்பான உபசரிப்பு சாப்பாடு ஏற்பாடு செய்து விழாக்குள்ள இருக்கிற சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன பேரழி அந்தமான் புகழ் டெல்லி புகழ் சிங்கப்பூர் புகழ் மன்னார்குடியை சேர்ந்த ஒரு விசிட்டிங் கார்டில் இப்படித்தான் நம்ம ஆளு போட அந்தமான் புகழ் டெல்லி புகழ் வீட்டில் போய் பார்த்தோம்னா வேலைக்கு வெட்டி கிடப்பேன்.
ஏண்டா பிராடுக்கு ஒரு அளவு இல்லை.
அது மாதிரி தான் இது. மன்னார்குடியை சேர்ந்த கௌதமி அவர்கள் விருகமலையிலே டான்ஸாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள்.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதை உடைச்சிடாம பாக்கிறவன் கில்லாடி. ஏ அக்கா ஒண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சல.
ஆமா
டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டையிடா, டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டையிடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி முன்னாடி.
பலே அருமையாக இசைத்த அன்புனார்கள் சார்ந்த நன்றி. கைதட்டின 3 பேருக்கு 9 13 பேருக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து. ஆனால் தம்பி வேலை விவரமாக தான் இருக்கேன். டான்ஸ் பேர் சொன்னோம்னா கை தட்டுறேன், என் பேர் சொன்னோம்னா கடுப்பு தான் வரும்.
தொப்பா குத்து அகப்போதா?
தொப்ப
அவங்க சிந்தனையை பாரு. நீ சட்டை ஓட்டிருக்கா எப்படியா பட்டுன்னு தொப்பை அத்துக்கிட்டு வந்துருமா. இந்த இருக்கா தம்பி, இந்த இருக்கா இவன் யார் தெரியுமா? தம்பி சத்து பேசாம அமைதியா இருக்கணும், நாடகத்தை கருத்துப்படாது, இல்லைன்னா நானே கருத்து போடுவேன். இந்த இருக்கா பாரு தம்பி, இவன் யார் தெரியுமா?
யாரு?
இவன் தான் சச்சின் டெண்டுல்கர். கல் பேட்டு வித்த சந்து. அவர் பக்கத்தில் இருக்க தம்பி கருப்பு சட்டை ஊதா சட்டை, அவன் யார் தெரியுமா?
யாரு?
அவன் தான் ஜடேஜா. அடிச்சாம்பாரு ஜட ஜட ஜடான்னு மூத்த ரெண்டு வர நடிக்கும். அவர் பக்கத்து தம்பி உட்காந்து இவன் யார் தெரியுமா? இவன் தான் கங்குலி நக்குமால வச்சிருந்தாங்க. விடியிற வரை நாடகத்தின் தரிசனம் சொல்லிக்கொண்டு மற்றும் உங்கள் முன்னால் என்று உங்கள் அன்பையும் ஆசிப்பெற காத்துக் கொண்டிருக்கும் தொண்டி அருகாமல திணையத்துறை சேர்ந்த கார்த்திக் ராஜா பப்புன் காமிக் என்பதை சொல்லிக்கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்கின நன்றி அன்றைக்கு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் நாடகத்திற்கு சிறந்த முறையில் படித்தான் ஒளிபெருக்கி அமைக்க சொல்லி எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைப்பதற்கு ஒளி ஒளி அமைப்பு ஸ்ரீ ஆஞ்சநேயர் சவுண்ட் சர்வீஸ்.
தெரிஞ்சா
எனக்கும் இடம் உண்டு, இங்கு சிறப்பாக எனக்கும் இடம் உண்டு, எங்கள் சிறப்பாக இசைக்கும் மைக் செட்டுக்கு இடம் உண்டு. ரொம்ப சிறப்பாக ஒளிபெருக்கி அமைப்பதற்கும் ஆஞ்சநேயர் ஒளிபெருக்கி உரிமையாளருக்கும் அதில் பணிபுரியும் அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் நாடகத்தினை சிறந்த முறையில் வீடியோ கவரேஜ் எடுத்துக் கொண்டிருக்கும் ஏகநாதர் கேபிள் தானே, ஏகநாதர் கேபிள். ஏன்னா நம்ம நாடக உலகத்தில் யூடியூப்ல இந்த நாடகத்தில் முதல்ல வந்தது.
இவங்க தான் நிறைய நடிகர், நிறைய நடிகர் வெடி உலகத்துக்கு காட்டினது இவங்க தான் ஃபர்ஸ்ட்.
வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் பார்க்கக்கூடியது ஏகநாதர் கேபிள்.
அதுக்கப்புறம் தான் எல்லாம்
நானே பார்த்தேன். ரொம்ப சிறப்பாக வீடியோ கவரேஜ் எடுத்திருக்கும் ஏகநாதர் கேபிள் அன்புலங்கள் நெஞ்சார்ந்து நன்றி அன்று கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இதே துவங்குகின்றோம். பக்த கோடி பொதுமக்கள் பெருந்திரளாக வருக வருக, திரளாக வருவார்கள். இப்படிக்கு நான்குடி வெள்ளாளர் உறவின் முறைக்கு மலை பொழிதடா, கருத்துக்களும் குமிதடா.
சிதம்பரம்.
வ.உ.சி. சிதம்பரனார் பேரை சொன்னால் இமயம் கூட நடுங்குதடா, இமயம் கூட நடுங்குதடா. ஆனமலை பொழிதடா, கருத்துக்களும் குமிதடா. ஆனமலை பொழிதடா, கருத்துக்களும் குமிதடா. வ.உ.சி. சிதம்பரனார் பேரை சொன்னால் இமயம் கூட நடுங்குதடா, இமயம் கூட நடுங்குதடா.
கானமழை பொழியுமடா.
போராட்ட தலைவரிலே சிறந்தவர் தான் தெரியுமா, போராட்ட தலைவரிலே சிறந்தவர் தான் தெரியுமா. கானமலை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா. வ.உ.சி. சிதம்பரனார் பேரை சொன்னால் இமயம் கூட நடுங்குதடா, இமயம் கூட நடுங்குதடா. ஏழைகளை காத்தவரா எங்கள் குல சிங்கமடா, ஏழைகளை காத்தவரா எங்கள் குல சிங்கமடா. காணமலை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா. வ.உ.சி பேரை சொன்னால் இமயம் கூட நடுங்குதடா, இமயம் கூட நடுங்குதடா. நினைத்ததை திருவார் நிறைவேற்றி வைத்திருவார் எங்கள் குல தங்கம். நினைத்ததை திருவார் நிறைவேற்றி வைத்திருவார் எங்கள் குல தங்கம். வ.உ.சி என்றால் அனைவரும் போற்றும் எங்களுடைய சிங்கம். வ.உ.சி என்றால் அனைவரும் போற்றும் எங்களுடைய சிங்கம். காணமழை பொழியுதடா, கருத்துக்களும் குமியுதடா. வ.உ.சி சிதம்பரனார் பேரை சொன்னால் இமயம் கூட நடுங்குமடா, இமயம் கூட நடுங்குதடா, இமயம் கூட நடுங்குதடா, இமயம் கூட நடுங்குதடா.